Welcome back to our channel Manakkar Kalvi Star YouTube channel. So Manakkar Kalvi Star YouTube channel viewers எல்லாத்துக்குமே வணக்கம். அஹ் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்வு கால அட்டவணை வெளியீடு குறித்து பள்ளி கல்வித்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பொதுத் தேர்வு அட்டவணை நவம்பர் நாலாம் தேதி வெளியாகும். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு அட்டவணை வர நவம்பர் நாலாம் தேதி, அடுத்த மாதம் வந்து நாலாம் தேதி தேர்வு கால அட்டவணை வெளியிடப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் அஃபிஷியலாக ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அஹ் பொதுத் தேர்வு அட்டவணை நவம்பர் நாலாம் தேதி வெளியாகும். நவம்பர் நாலாம் தேதி பொதுத் தேர்வு அட்டவணை பள்ளி கல்வித்துறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான தேர்வு கால அட்டவணை நவம்பர் நாலாம் தேதி வெளியிடப்படும். இந்த ஆண்டு வந்து சட்டப்பேரவை தேர்தல்லாம் இருக்கிறதுனால அஹ், முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா பொதுத் தேர்வு வந்து நடத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. நவம்பர் நாலாம் தேதி அதிகாரப்பூர்வமாக தேர்வு கால அட்டவணை வெளியிடப்படுகிறது. அஹ், இது தொடர்பாக நமக்கு ஊடக தளங்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தி குறிப்பு இந்த மாதிரி வெளியாகிருக்கு. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. பொதுத் தேர்வு அட்டவணை விரைவில். பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணை தேர்வுத்துறை இயக்குனர் சசிகலா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடன் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணியிருக்காங்க. பொதுத் தேர்வு அட்டவணை நவம்பர் நா நாலாம் தேதி வெளியாகும் என்று பள்ளி கல்வித்துறை தகவல். இந்த மாதிரி பொதுத் தேர்வு ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணை தேர்வுத்துறை இயக்குனர் சசிகலா தேர்வுத்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கிட்ட வந்து ஒ- ஒப்படைச்சிருக்காங்க. ஃபர்தராக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பொதுத் தேர்வு அட்டவணையை ஒரு நவம்பர் நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி Public Exam ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலில் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே வெளியாகும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.